எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் சண்முகப்பிரியா. செய்தி மலர் யூடியூப் சேனல் நேயர்களை சந்தித்து பேசுகிறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி ஜோதிடம் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து ஜோதி அப்படின்னாவே நம்மளுடைய சோலை பற்றி சொல்லக்கூடிய ஒரு விஷயந்தான். இந்த உலகத்தில் நம்ம எப்படி ஸ்டார்டிங்கில் வந்து சேர்ந்தோம், அப்படி எங்கேருந்து வந்தோம் அப்படிங்கிற விஷயத்த ஆரம்பிக்கிறதே இந்த லக்னத்துலேருந்து தான் ஆரம்பிப்போம். ஸோ ஜோதிடம் அப்படிங்கிறதும் நம்ம வாழ்வியல் அப்படிங்கிறதும் ஒன்றும் டிஃப்ரென்ஸ்லாம் கிடையாது, எல்லாமே ஒரே மாதிரி தான். ஜோதிடம் அப்படிங்கும்போது நம்ம பன்னெண்டு பாவத்தை வச்சு நம்ம சொல்லக்கூடியதான் ஜோதிடம். இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா முதல் பாவம், ரெண்டாம் பாவம், இப்படி சில பாவங்கள்லாம் வந்து அதில் சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் சொல்ல சொல்லப்பட்டிருக்கு. இருக்கிற ஒம்பது கிரகங்களில் இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருக்காங்க. இந்த இருபத்தேழு நட்சத்திரத்தில் எந்த கிரகங்கள் வந்து உக்காந்துருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் ஒரு ஒரு மனிதனுடைய நன்மை தீமை நல்லது கெட்டது எல்லாமே வந்து அதை பேஸ் பண்ணி தான் இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லக்னத்துலேயோ இல்லை பன்னெண்டு பாவத்திலையோ, இன்றைக்கி நான் மாந்தியை பற்றி பேசலான்னு தான் இருக்கேன். மாந்திங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கேரளாவில் வந்து ரொம்ப பிரசித்தமாக சொல்லப்படக்கூடிய ஒரு ஜோதிடம் முறை அது. ஏன்னா maandhi வந்து பார்க்காம அவங்க வந்து ஜோதிடம் பார்க்க மாட்டாங்க. பேசிக்காக வந்து maandhi வந்து ஒரு நல்ல ஒரு பிளேஸில் இருந்துச்சு அப்படின்னா அது நமக்கு நல்ல விஷயங்களை அது நம்ம பண்ணும். இல்லை அப்படின்னா எந்த நட்சத்திர பாவத்தில் அது உக்காந்துருக்கோ, எந்த நட்சத்திர சாரத்தில் அது உக்காந்துருக்கோ அதை வந்து அது சில சமயம் அது கெடுக்க தான் செய்யுது. சரிங்களா? ஸோ அது அதை நம்ம எப்படி எங்கே என்ன ஏதுன்னு பார்த்து அதுக்கான பரிகாரங்களை நம்ம செய்யும் போது அதுக்கான ரெமெடி நம்மளுக்கு கிடைக்கிது. இன்னொன்று என்னென்னா, நம்ம வந்து நம்ம செஞ்ச பூர்வ புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளுடைய ஜாதகத்தில் நம்ம கிரகங்களே வந்து உட்காருது ஃபஸ்ட்டு. அதை நம்ம ஃபஸ்ட்டு கிளியராக புரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்றைக்கி நம்ம போயிட்டு கஷ்டப்படும் போது, என்ன கடவுளே என்னை இப்படி படைச்சிட்டிங்க, என்னை என் என் எனக்கு வந்து நேரங்காலமே சரியில்லை, இப்படிலாம் நம்ம கடவுளை சொல்கிறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா நம்ம என்ன பண்ணணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஒவ்வொரு கிரகமும் அதோடைய பிளேஸில் உக்காந்து அதோட வேலையை அது வந்து கரெக்டாக பண்ணிகிட்ருக்குங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இதை நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும். ஏன்னா நன்மையும் தீமையும் பிறர் தர வராது அப்படிங்கிறது வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு கிரகம் வந்து ஒரு இடத்துல வந்து உக்காருது அப்படின்னா அது வந்து அது நம்ம பூர்வ புண்ணியத்திலையோ இல்லை பூர்வ ஜென்மத்திலையோ நம்ம செஞ்ச வந்து ஒரு நல்வினை தீவினை காரணமாக தான் அது அந்த இடத்துலயே வந்து உக்காருது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து அறுபத்தி நாலு கலைகளில் அது ஒரு மெயினான ஒரு கலை, சரிங்களா? அது வந்து இப்போ எல்லாருமே வந்து ஜோதிடம் அப்படின்னாவே அது எல்லாம் இவங்க இவங்களுக்கெல்லாம் ஒரு வேலை இல்லை, ஏதோ ஒன்று சொல்லிட்டு நம்ம இருக்கிறவங்களெல்லாம் பயமுறுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு. அதில் நல்ல விஷயங்களும் இருக்குது, நமக்கு பரிகாரங்கள் செய்யக்கூடிய விஷயங்களும் அதில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான கோவில்களுக்கு நம்ம செல்லும் போது படிப்படியாக தான் அது குறையுமே தவிர, நான் இன்றைக்கி கோ எனக்கு வந்து ஜோசியர் சொல்லிட்டாரு, இந்த பரிகாரம் நான் பண்ணிடுறேன், பரிகாரம் பண்ணால் இன்னையோடு எனக்கு அதை அந்த எல்லா பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிரும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் கண்டினியூஸாக கன்சிஸ்டன்ஸாக அந்த கோவிலுக்கு போகும்போது தான் உங்களுடைய கர்மா வந்து படிப்படியாக வந்து குறையும். ஏன்னா எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு ஆன்மா உங் உங்களால் வந்து சந்தோஷப்பட்டிருக்கு, கஷ்டப்பட்டிருக்கு அப்படிங்கும்போது அது வந்து அது பாஸ்டில் முடிஞ்சு போன ஒரு விஷயம், சரிங்களா? அதை இனிமேல் நம்ம வந்து இப்போ ப்ரெசண்ட்டில் அதை சரி பண்ண முடியாது நம்மளால். ஸோ அது என்றைக்கோ ஒருத்தவங்க வந்து நம்மளால் கண்ணீர் விட்டுருக்காங்க, நம்மளால் வந்து ஒருத்தவங்க அஃபெக்ட் ஆகிருக்காங்க அப்படிங்கும்போது அதோட வேலையை அது கண்டிப்பாக செய்ய தான் செய்யும், சரிங்களா? அதை மாற்ற முடியாது இல்லையா? பாஸ்ட்டை எப்போவுமே மாற்ற முடியாது. ப்ரெசண்ட்டில் அதுக்கான விஷயங்களை நம்ம சரி பண்ணிக்கலாம். அதுவும் கோவிலுக்கு போய் இறைவன்கிட்ட கத்தி கதறி நான் இந்த மாதிரி பண்ணிட்டேன், என்ன பண்ணுறது, எனக்கு வந்து அந்த டைமில் என்னுடைய இது அப்படி இருந்திருக்கு, நான் பண்ணிட்டேன், ஸோ இப்போ அதை நான் மாற்றிக்கணும், நான் மனசார அதை மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது அங்களுக்கு அங்கே வந்து நம்மளுக்கு ரெமெடி கிடைக்குமே தவிர, நீங்கள் பண்ண நம்ம பண்ணின ஒரு விஷயம் வந்து முற்றிலும் மாறாது அப்படிங்கிறது தான் ஜோதிடம். இது வந்து ஒரு நம்ம நம்ம சாந்திக்காக போய் இறைவன்கிட்ட போயிட்டு நான் இப்படி பண்ணிட்டேன், எனக்கு வந்து அதுக்கு ரெமெடி கொடுங்கன்னு கண்டினியூவாக போய் நம்ம வேண்டும் போது தான் அதுக்கான வந்து மாற்று வழிகளே நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது உ- உண்மை, சரிங்களா? ஸோ ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரண கலை கிடையாது. ஆம், எல்லாராலையும் எல்லா விஷயங்களும் கற்றுக்க முடியும். ஜோதிடம் எல்லாரும் கற்றுக்கணும். கற்றுக்கிட்டு அவங்கவுங்க ஃபேமிலிக்குள்ளேயாவது அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்கணும். ஆஹ் அப்படி பார்க்கும்போது ஆஹ் வந்து இது எவ்வளோ ரியல் அப்படிங்கிறது அப்போ தான் அவங்களுக்கு புரியும். ஸோ இதுக்கு அடுத்தடுத்த வர காணொளியில் உங்களுக்கு வந்து இந்த ஜோதிடத்தை பற்றி நம்ம எலாபரேட்டாக பா பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சண்முகப்பிரியா.